கேரள மாநிலம் கொல்லத்து கொல்லத்தில் கண்டெய்னர் ஷிப் வந்து அதில் உள்ள பொருட்கள் அது அது கரைபுரண்டு பொருட்கள் கரைக்கு வந்ததாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதில் இப்போ அதை பற்றி சில கேரளா யூனிவர்சிட்டியில் ஒரு டிபார்ட்மெண்ட்டும் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நாவூர் விழிஞ்சம் சென்டர்லேயும் அந்த ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போது அதில் என்ன கெமிக்கல் இருக்குன்ற அந்த கண்டிப்பு கண்டுபிடிப்பு அவர்களால் இதுவரை அவர்களுக்கு கிடைக்கல. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது நான் டிசால்வபிள் மைக்ரோ பிளாஸ்டிக், அதாவது தண்ணீரில் கரையாத சிறிய பிளாஸ்டிக் வகைகள் இருந்ததாக இருக்கிறதாக சொல்கிறாங்க. இன்னொன்று, அவங்களுக்கு ரெண்டு கண்டெய்னர் கிடைச்சதில் ஒன்றில் வந்து துணி இருந்ததாகவும் இன்னொன்றில் டீ இருந்ததாகவும் சொல்கிறாங்க. அது அவங்க பயன்படுத்தக்கூடியது, அந்த போட் ஒர்க்கர்ஸ் பயன்படுத்தக்கூடிய மெட்டீரியல்ஸாக இருக்கலாம். ஆனால் உண்மையிலே அந்த கண்டெய்னரில் என்ன அவங்க ஸ்டோர் பண்ணாங்கன்னதை அந்த பேக்கிங் அத்தாரிட்டிஸ் தான் சொல்லணும். இந்த ஷிப்பு எங்கேருந்து வந்ததோ, எப்போ யார் அதில் இந்த பொருள்களை ஏற்றினாங்களோ அவங்க தான் சொல்லணும். இதில் எழுபத்தஞ்சு கண்டெய்னரில் இத்தனை கண்டெய்னரில் இந்த பொருள் இருந்து, இத்தனை கண்டெய்னரில் இந்த பொருள் இருந்து என்னட்டு அந்த விளக்கங்களை அவங்க தரணும். அதுலேயும் கெமிக்கல் சம்பந்தமான பொருட்கள்னால் நமக்கு பாதிப்பு நிச்சயமாக வரும். கெமிக்கல் ச சம்பந்தமான இது அவங்க இப்போ இதுவரை சொன்னது என்னென்னு சொன்னால், நான் டிசால்வபிள் மைக்ரோ பிளாஸ்டிக்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மைக்ரோ பிளாஸ்டிக் உயிரை எடுக்கக்கூடிய அளவில் அதுக்கு ஏன்னா ஒரு மீன் வந்து கொஞ்சம் தான் அதுக்கு வயிற்றுக்குள்ளால போகும், அது வந்து இதாகி வெளியில் வரதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஆனால் கெமிக்கல் இருந்துன்னு சொன்னால் நிச்சயமாக இது ஒரு பெரிய பாதிப்பு. அப்போ அது அப்படி வந்துட்டுனா அந்த இடத்துல உள்ள தண்ணி ஏற்கனவே இது பண்ணுறது போல் பம்ப் அவுட் பண்ணி வேறு இடங்களில் மாற்றுறதுக்குள்ள முயற்சிகளை பண்ணலாம். ஆனால் ஒரு ஒரு கடலில் இவ்வளவு தூரத்தில் எப்படி அதெல்லாம் செய்ய முடியுன்றது அவங்க அந்த டெக்னீஷியனுக்கு தான் சொல்ல முடியும். இப்போ அதுக்கு வந்து கெமிக்கல் அந்த உயிருக்குள்ள பாதிப்பெல்லாம் வரும். கெமிக்கல் வந்து அது அறியாமலே வயிற்றுக்குள்ளால போயிடும் இல்லையா? அதை ஃபில்டர் பண்ணி ஒரு ஆகாரத்தை தின்ன முடியாது ஒரு மீனால், ஒரு உயிரினத்தால். தண்ணியில் கிடக்கிறத எடுத்துடணும். அது அந்த தண்ணியில் கெமிக்கல் இருந்ததுன்னா உள்ளார போகத்தான் செய்யும். அதனால் கெமிக்கலால் உள்ள பாதிப்பு அதில் நிச்சயமாக வரும். அதனால் அவங்க பேக் பண்ணி கொண்டு வந்தவங்க அதை சொல்லணும், என்ன கெமிக்கல் இருந்தது, எத்தனை அந்த கெமிக்கல் இருந்த அந்த கண்டெய்னர் டேமேஜ் ஆகிருக்குதா, அது டேமேஜ் ஆகலை ஆகினா தான் அதில் அது போகும், உடஞ்சி போ இருந்தால் தான் போகும், உடையலைன்னா அது போகாது. இப்படிலாம் இருக்குது. அதனால் அந்த சிஸ்டத்தை ஃபார்ம் ஹேண்டில் பண்ணவங்க தான் இதுக்கு சரியான விளக்கத்தை தரணும். இந்த கெமிக்கல் கண்டாமினேஷனான மீனை சாப்பிட்டா பாதிப்பு தான்.
கெமிக்கல் கண்டாமினேஷன், ஏன்னா அதுக்கு பாடியிலையும் இதாயிரும் இல்லை, அது அதை ஃபில்டர் பண்ணி வெளியில் தள்ள முடியாது மீனால். அதனால் கெமிக்கல் க கண்டாமினேஷன் இருந்துன்னு சொன்னால் அந்த மீனை சாப்பிட்டா பாதிப்பு தான். இப்படி தப்பு செய்தவங்க பேரில் நல்ல இது நல்ல நடவடிக்கைகள் எடுக்கணும். அப்போ தான் அவங்க மேற்கொண்டு இப்படி தப்புகள் செய்யாமல் இருப்பாங்க. அப்போ ஒரு டேமேஜ் வந்து இயற்கையாட்டம் வரும், செயற்கையாட்டம் வரும். நம்ம திறமை குறைவாலோ அறிவு குறைவாலோ அது வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் இது ஒரு இயற்கை உயிரினங்களை பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் போகக்கூடிய ஒரு கப்பலுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது அந்த சம்மந்தப்பட்ட ஆட்களுடைய கடமை, அவங்க அதை செய்யணும். இந்த இயற்கை ஆட்டு சில பேர் இதெல்லாம் வரத்தான் செய்யும், அது அன்அவாய்டபுள். அது வந்து இதுலேயும் ஒரு வேளை இப்படி ஆகியிருக்கலாம். இப்போ இதுக்கு அடியில் இருந்த இது சப்மர்ஜ்டு ராக்ஸில் இது தட்டுப்பட்டிருக்கலாம். கடலுக்கு அடியில் பாறைகள் ஒன்றும் இல்லை, அது தட்டுப்பட்டிருக்கலாம், அதனால இப்படி ஆகியிருக்கலாம். கெமிக்கல் பொல்யூட்டன்ட்டு அங்கே கடலில் கலந்துருந்தால் அதை உடனே மாற்றணும் மாற்றணும். அல்லாது நான் டிசால்வ் பொல்யூன்னா அதையும் மாற்ற வேண்டியது. அது எவ்வளோ வேகமாக அதை செய்ய முடியுமோ அதை செய்யணும். மேற்கொண்டு இப்படிப்பட்ட தப்புகள் நடக்காத ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும். அதுக்குள்ள பொறுப்பான அதிகாரிகளை அந்த இடங்களில் நியமிக்கணும். அப்படின்னா தான் நமக்கு இயற்கையும் பாதுகாக்க பாதுகாக்க முடியும், உயிரினங்களையும் பாதுகாக்க முடியும். அந்த கண்டெய்னர் அதுக்கு பாடியை பொறுத்தது. அது வந்து ஒரு இதில் லேசாக தட்டுப்பட்டாலும் உடையும், பலமாக தட்டுப்பட்டால் உடையாததும் உண்டு. ஒரு தண்ணினால தான் இது உடஞ்சுன்னு சொல்ல முடியாது. அது ஒரு ஒரு செயற்கையாட்டு ஒரு இது தடை ஒரு இது வரும்போது அதுக்குள்ள இதெல்லாம் வரும். அதனால் அது இவ்வளோ பொருட்களை கொண்டு போகிறோம், இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகிறோம், இவ்வளோ ஆழத்தில் கொண்டு போகிறோம்னா அதுக்கு தக்கன உள்ள பாதிப்பை அந்த அந்த இது இது பாதுகாப்பு அந்த இதுக்கு கொடுக்கணும், இதுக்கு கண்டெய்னருக்கு கொடுக்கணும்.
கேரளா மாநிலம் விழிஞ்சத்திலிருந்து அதானி துறைமுகத்திலிருந்து அறுநூற்றி நாற்பது கண்டெய்னரோடு கொச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு சரக்கு கப்பலானது திடீர்னு கொச்சி கடல் அருகிலே கடலில் கவிழ்ந்திருக்கின்றது. இதில் இருந்த அறுநூற்றி நாற்பது கண்டெய்னர்களும் நீருக்குள் மூழ்கி இருக்கின்றன. அவற்றில் சில ஆங்காங்கே கேரளா மாநிலத்தில் கடலோரத்திலே கரை ஒதுங்கி இருக்கின்றது. சில கண்டெய்னர்கள் உடைந்து சிதறியிருக்கின்றன. அதில் இருந்த பொருட்களும் அங்கங்கே கரை சேர்ந்து கொண்டிருந்த நிலையிலே நேற்றைய தினமானது ஆறு தினங்களுக்கு முன்பு ஒரு கண்டெய்னர் kanyakumari மாவட்டம் வாணிகுடி கடல் பகுதியிலே கரை ஒதுங்கி இருக்கின்றது. அதோடு சிதறிய பொருட்களும் கரை ஒதுங்கி கொண்டிருக்கின்றன. இத்தனை ஆறு நாட்களுக்கு பின்பு ஒரு கண்டெய்னர் இவ்வளவு தூரம் கடலுக்குள்ளாக பயணித்து வந்திருக்கின்றது. எங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனென்றால் ஒரு கண்டெய்னர் கரை ஒதுங்கின்றன, இதே மாதிரி நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்கள் இதுக்கு பின்பாலே வந்து கொண்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதன் காரணம் மீன்வளத்துறையானது மீனவர் யாரும் கடலுக்குள்ள மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், இந்த கண்டெய்னர் அத்தனை இந்த கடலுக்குள் இருக்கின்ற நேரத்திலே அந்த கண்டெய்னர்களில் என்னென்ன பொருட்கள் இருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரியாது. இதற்கு ஆபத்துக்கான பொருள் இருக்கிறதா, விஷத்தன்மை கொண்ட பொருட்கள் இருக்கின்றதா என்பதும் எங்களுக்கு தெரியாது. எனவே சம்பந்தப்பட்ட கப்பல் கம்பெனியிடமிருந்து இந்திய அரசானது உடனடியாக இந்த அறுநூற்றி நாற்பது கண்டெய்னர்களிலும் என்னென்ன பொருட்கள் வைக்கப்பட்டன என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக வழங்க வேண்டும். இரண்டாவதாக, அதில் என்னென்ன பொருட்கள் ஆபத்துக்குரியது, எந்தெந்த கண்டெய்னர்கள் ஆபத்துக்கு இல்லாத என்பதையும் வெளிப்படுத்த வேண்டும். கடற்கரையில் ஒதுங்கி இருக்கக்கூடிய கண்டெய்னர்கள் நாட்களாக அப்படியே கிடக்கின்றன, அவை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். இது எங்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கின்றது. மேலும் இதுல என்ன ஒரு ஆபத்து இருக்கிறது என்றால், இந்த கண்டெய்னர்கள் கடலுக்குள்ளே அப்படியே இருக்கின்ற நேரத்திலே நாங்கள் நாளடைவில் மீன் பிடிக்க செல்கின்ற பொழுது எங்கள் வலைகள் அந்த கண்டெய்னர் பட்டு கிழிந்து போறதுக்கு வாய்ப்புண்டு. மேலும் இந்த படகு ஓடி செல்கின்ற நேரத்திலே இந்த கண்டெய்னர்கள் மிதந்து வருகின்ற நேரத்திலே அதுல மோதி அதனால் படகு ஓட்டை விழுந்து கடலுக்குள் மூழ்கி அந்த பொருள் இழப்பும் ஏற்படும், எங்களுக்கு உயிரிழப்பும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கடலுக்குள்ளே இப்படி ஒரு ஆபத்து ஏற்படுகின்றது அல்லது இப்படி ஒரு கண்டெய்னர் இங்கே கிடக்கின்றது என்பதை நாங்கள் தெரிந்தால் அதுல கரையில செல்வதற்கு இங்கே கரையில எந்த ஒரு உபகரணமும் கிடையாது. அதனால் உடனடியாக kanyakumari மாவட்டத்திலே சக்தி வாய்ந்த ஒரு தொலைத்தொடர்பு மையத்தை ஏற்படுத்த வேண்டும். கடலுக்குள்ளே மக்களுக்கு இதனால் ஏதோ ஆபத்து வரும் நேரத்தில் உடனடியாக அவரை போய் கா காப்பாற்றுவதற்காக ஒரு ஹெலிகாப்டர் கூடிய ஒரு ஆம்புலன்ஸை உடனடியாக குமரி மாவட்டத்திலே தற்காலிகமாக நிறுவ வேண்டும். மேலும் முக்கியமாக இவற்றை இதுவரைக்கும் சம்பந்தப்பட்ட கப்பல் கம்பெனி கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது. இந்த கடலுக்குள்ளே இதை இருந்து அப்புறப்படுத்தவோ இதோ ஒரு கப்பல் மூழ்கிறேன்னா உடனே அதை அப்புறப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கின்றவர்கள் கப்பலில் இருந்த கண்டெய்னர்கள் கடலுக்குள் மூழ்கி கிடக்கும்போது அதை அப்புறப்படுத்துவதற்கு ஏன் இந்த முயற்சி எடுக்கல அப்படின்னா அதுக்குள்ள விஷத்தன்மை உள்ளதோ இல்லை ஆபத்துக்குரியதா இருக்கிறா என்கிற சந்தேகங்கள் ஏற்பட்டிருப்பதாலே உடனடியாக அந்த கண்டெய்னரை மாற்றுவதற்கு அரசு நெருக்கடி கொடுக்க வேண்டும். எங்களுக்கு இந்த கண்டெய்னராலே மீனவர் வரக்கூடிய பாதிப்பையும் இழப்பையும் ஈடு செய்வதற்காக என்ன செய்ய என்றால், இந்த கப்பல் கம்பெனியிலிருந்து நூறு கோடி ரூபாயை குமரி மாவட்ட நிர்வாகம் அந்த நிர்வாகம் வாங்கி டெபாசிட்டாக வைக்க வேண்டும். ஏனென்றால் நாளடைவில் இந்த மக்களுக்கு ஏதாவது இதனால் இழப்பு ஏற்படும் நேரத்திலே அந்த கம்பெனியை தேடி ஒன்று எங்களுக்கு அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. ஆகவே அரசு இந்த தார்மீக பொறுப்பேற்று அவங்கள்ட்ட இருந்து நூறு கோடி ரூபாய் வாங்கி நஷ்டஈடு வாங்கி வைப்பு தொகையை வைத்துவிட்டு மக்களுக்கு வரக்கூடிய அந்த இழப்புக்கு ஈடு செய்ய வேண்டும் என்பது எங்களது கோரிக்கையாக இருக்கின்றது. இப்ப இதுவரைக்கும் ஒரு வாரமாக அந்த கண்டெய்னர்களை என்னென்ன பொருட்கள் இருக்கின்றனங்கிறது மர்மமாகவே இருக்கின்றது. இது கண்டிப்பாக அந்த கண்டெய்னரை ஏற்ற நேரத்தில் அந்த கண்டெய்னர் என்னென்ன இருக்கிறதுங்கிறது அந்த துறைமுகத்துக்கு ரெக்கார்டாக இருக்கும். அந்த கண்டெய்னர் யார் யாருடையது என்கிறதையும் அதுல ரெக்கார்டாக இருக்கும். ஆகவே இந்த அரசு உடனடியாக என்ன செய்யணும் என்றால், இதுல இந்த கப்பல் வந்துட்டு யாருடைய கப்பல், இதுல ஏற்றப்பட்ட கண்டெய்னர்கள் எந்தெந்த கம்பெனியுடைய கண்டெய்னர்கள், அந்த கண்டெய்னர்களை என்னென்ன பொருட்கள் இருந்தன என்பதை வெள்ளை அறிக்கையாக உடனடி அரசு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி எங்களது அச்சத்தை நீக்க வேண்டும்.